Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. அதாவது உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகலைன்னா சம்மந்தமே இல்லாமல் மற்றவனுக்கு கரிசி கொட்டுறது, மற்றவனுக்கு சாபம் ஓடுறதுலாம் முதல்ல நிப்பாட்டணும் இந்த விஜய் சாரோட ரசிகர்லாம். ஏன்னா நேற்றுக்கு ட்விட்டர் ஸ்பேஸில் முழுக்க முழுக்க ஒப்பாரி பதிவாக தான் இருந்தது. எங்கே பார்த்தாலும் நீங்கள் நாசமாக போயிடுவீங்க, விஜய் வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல, இனிமேட்டு இந்த தமிழ் சினிமாவே அழிஞ்சு போயிடும், தேட்டருக்காரெல்லாம் நாசமாக போயிடும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாபம் ஓட்டுனாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு சில அந்த பேஜஸ்லாம் இருக்குது, அவங்களாம் முழுக்க முழுக்க விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பேஜஸ் தான். அவங்களாம் அப்படியே ஏதோ அவ்வளோதான், இனிமேட்டு தமிழ் சினிமாவே அழிஞ்சு போயிடும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசினாங்க. நானும் சொல்கிறேன், பராசக்திக்கும் இதே பிரச்சனை தான் இருந்தது. அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் தராம தான் இருந்தாங்க சென்சாரில். அதில் மட்டும் அவங்க Revising கமிட்டி போனாங்க, அங்கே நின்று வெயிட் பண்ணி நின்று வாங்கிட்டு வந்தாங்க. நீங்களும் அதேமாதிரி Revising கமிட்டிக்கு போயிருந்தாங்க ஒருவேளை உங்களுக்கு கண்டிப்பாக சென்சார் கிடச்சிருக்கும். மேபி you slash ஏ இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஏவாவது கிடச்சிருக்கும். நீங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு கோர்ட்டில் நான் தலைக்கீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோர்ட்டுக்கு போனீங்க. அவன் வாய்தா வாங்கினா அப்புறம் தள்ளி போச்சு. இப்போ கோர்ட்டு ஹீரிங்கு தள்ளி வச்சிட்டாங்க. இப்போ உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுருக்கீங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து ஒரு பக்காவாக எனக்கு தெரிஞ்சு இது வந்து படத்தோட பப்ளிசிட்டிக்காக பண்ணுற ஸ்டண்ட்டோ அப்படின்ற மாதிரி தெரியுது. உங்க கூட தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அவன் கரெக்டாக பண்ணுறான், நீ ஏன் அதை செய்யலை? சரி இதை விடுங்க, தமிழ்நாட்டு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இதை இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டாங்கன்னு இது ட்வீட் போட்டாங்க. எல்லா தலைவர் முக்காவாசி பேசியாச்சு. ஆனால் சம்மந்தப்பட்ட விஜய் அவர்கள் இது வரைக்கும் வாயே திறக்கலை. அவர்லன்னா பரவாயில்லைங்க, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இவர் அந்த லாட்ரி ஆள்லாம் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அர்ஜுனன் சொல்லிட்டு, அவர்லாம் இன்னும் வாயே திறக்கலை. ஏன் திறக்கலை? உங்கள் விஷயத்துக்காகவே நீங்கள் பேசலைன்னா நாளைக்கு மக்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் எப்படி குரல் கொடுப்பீங்க? ஸோ இதுலேருந்தே தெரியுது இவங்க எந்த அளவுக்கு இந்த படத்தோடைய அந்த ரிலீஸை வச்சு பப்ளிசிட்டி தேடுறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்கன்றது தெளிவாக தெரியுது. அதிலும் குறிப்பாக நேற்றுக்கு ஒரு ட்விட்டர் பேஜில் ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் ரஜினி சார் வந்து சீனி பேசுகிறான். என்ன சொல்கிறான், அதாவது கரூர் பிரச்சனை நடக்கும்போது முதல் ஆளாக வந்து ஒருத்தர் வந்து ட்வீட் போட்டார், ஆனால் இந்த படத்துக்கு சென்சார் கிடைக்கல, ஆனால் இதை பற்றி ஒரு ட்வீட்டு கூட போடல அப்படின்ற மாரி சம்மந்தமே இல்லாமல் அவர் அசிங்கம் பற்றி போடுறோம். நான் நல்லா தான் கேட்குறேன் நான், கரூர் விஷயமும் இந்த ஒரு படத்தோட ரிலீஸ் விஷயமும் ஒன்றா? கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்கய்யா. அது உங்கள் ஆளால செத்து போயிட்டாரு, அது அவரால் செத்தாரா இல்லை வேற என்ன பிரச்சனைன்றதெல்லாம் அது கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது அதை பார்த்துக்கலாம். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு ட்ராஜடி, நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய துயர சம்பவம். அதுக்கு அவர் வந்து என்ன சொன்னார், இரங்கல் தான் தெரிவிச்சார். அப்போ கூட விஜய் வந்து திட்டினாரா இல்லை இவர் தான் தப்பு பண்ணாருன்னு ஏதாவது கை காட்டி எதாவது பேசினாரா? எதுவுமே பேசலை. அந்த சம்பவத்துக்கு அவர் வந்து இரங்கல் தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டார். இது நான் அந்த மாதிரி ஒரு முக்கியமான சம்பவம். ஒரு படம் ரிலீஸ் ஆகலைனாக்கா உலகமே அழிஞ்சிருமா? இல்லை தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லை ஒரு படத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த தடுத்து நிறுத்தி அந்த படத்தை ரிலீஸ் ஆக விடாமல் பண்ணது இதுதான் முதல் முறையா? எதுவுமே கிடையாது. இது ஒரு தனி நபருடைய பிரச்சனை. அப்படியே பார்த்தா கூட நீங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் உங்களுக்கு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் முறையிடலாம். உங்களுக்கு நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நீங்கள் முறையிடலாம், பேசலாம், என்ன ஏதுன்னு கேட்கலாம்.
அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் இவர் ட்வீட்டு போடாதான் இங்கே பிரச்சனையா? படம் ரிலீஸ் ஆகிறது கூட பிரச்சனை இல்லை. எப்படியெல்லாம் இங்கே தலைவரை வந்து அசிங்கப்படுத்தணும், எப்படிலாம் தேவையில்லாமல் ரஜினி சார் வந்து இங்கே டிஃபேம் பண்ணணுன்றதுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணுறாங்க தவிர, இப்போ கூட இவங்களுக்கு இன்னும் மூணு மாசத்துல எலெக்ஷன் வருது, அதற்கான வேலையை பார்ப்போம். சரி படம் தான் ரிலீஸ் ஆகலை போயிடுச்சு, சரி அடுத்தது நம்ம வேலையாவது பார்ப்போம், ஜெயிக்கிற வேலையை வழியை பார்ப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இன்னும் உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுருக்காங்க. அப்போ இவனுக்கு கடைசி வரைக்கும் எலெக்ஷன் வேலையும் செய்ய போகிறது இல்லை, இவனுக்கு ஜெயிக்க போகிறதும் இல்லை. இதுக்கே எப்படி அழுகுறானுங்களே, நாளைக்கு டெபாசிட் கிட்டலாம் வாங்க மாட்டாங்களே இவனுக்கு பாதி தொகுதியில் டெபாசிட் வாங்காமல் தோக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவானுங்க அப்போ?